Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காளான் பிரியாணி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு வாசனை இல்லாத எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி இலை, மராட்டி முக்கு, கல்பாசி, அன்னாசி பூ, சோம்பு கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். எல்லாமே நல்லா செவந்துருச்சு. பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது ஒன்று போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. சின்ன வெங்காயம் பத்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். கிளறி கொடுத்துக்கலாம். இஞ்சி பூடு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணதை போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி தக்காளி வெங்காயத்தை விளக்கி விட்டுக்கலாம். நடுவில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். இது நான் வீட்டிலே ரெடி பண்ணது. ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த நெய்யிலே பிரியாணி மசாலா நல்லா செவக்கட்டும். பிரியாணி மசாலா நல்லா செவந்துருச்சு, வாசம் சூப்பராக இருக்குது. புதினா, மல்லி, ஆறு பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். லேசாக வதங்கிருச்சு. ஒரு பாக்கெட் நறுக்குன காளானா போட்டுக்கலாம். காளானா கொஞ்சம் பெருசாக நறுக்கிக்கிடணும். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு சீரக சம்பா அரிசி எடுத்தேன். ஒரு உலக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஒரு உலக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உலக்கு ஆயட்டும். ஏற்கனவே தக்காளி வதக்கிறப்ப கொஞ்சமாக உப்பு போட்டோம், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உலை கொதிச்சிருச்சு. ஒரு உலக்கு சீரக சம்பா அரிசியை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரெண்டு சின்ன பச்சை மிளகாய் முழுசாக போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
ஜாதிக்காய் உணுக்குன பொடி பிஞ்சளவு போட்டுக்கலாம். ஒரு லெமன் புழிஞ்சுக்கலாம். புதினா கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா மல்லிச்செடி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு எட்டு நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். சுவையான காளான் பிரியாணி ரெடி. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. காளான் பிரியாணி என்னோட பேத்தி ரத்திகாவுக்கு பிடிச்ச ஃபேவரட் டிஷ். ரத்திகா குட்டி, காளான் பிரியாணி எப்படிமா இருக்குது?
மாமா சூப்பரா.
Thank you குட்டிமா. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.